காலங்காலமா இந்த 6 மாதமா நான் சில பேரை கள்ளன் கள்ளன் என்று சொல்லிக்க என்ன பைத்தியம் உண்டானே. உதாரணத்துக்கு முன்னுக்கு இருந்து வருவோமே. ஃபர்ஸ்டா இந்த சாவகச்சேரியில் ரெண்டு பேர் என்னுடைய வழக்குக்கு வந்து பிணை வச்சு போட்டு திருப்பி வழக்கிலேயே வந்து நாங்க பிணை இல்லை என்று சொல்லி போட்டு போனாங்க. ரெண்டு பேரும் கள்ளர். இப்பவும் பார்த்தா அங்க எங்கேயோ என்னடா சாவச்சேரி பிரதேச சபை கொடுத்த கடையில வெளியில இல்லத்துல இருக்காங்க. ஒரு ஆள் ஒரு ஒட்டுக்குழுண்டாள். நாங்க இப்ப நான் தெளிவா வசனங்களை பார்க்கணும். ஒட்டுக்குழு இப்போ ஒரு எம்பி, முந்தி ஒரு எம்பி அவட்டால் தான் ஒரு ஆள், மற்றவரும் அவட்டால் தான். இவே இந்த பேர்ல காசுல வேணும்னு சொல்றாங்க, எனக்கு உண்மையா தெரியாது. அந்த காசு வேணுனதுக்கு வேற ஒரு வீடியோ போறோம். அதாவது இதில் சொன்னா கூட பரவாயில்லை. இன்றைக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது, இல்லாட்டி ஓகே காசு வேணுனது வேற ஒரு வீடியோவா போறோம். ஸோ அந்த ரெண்டு பேரும் காருக்கு எந்த ஒரு ஆள் வீடியோ போட்டார், இவன் எங்கள்கிட்ட காசு வேணும் தான் பியர் குடிச்சவன். அப்படி அந்த அதுக்கு இல்லை ராசா, நான் கோடிக்கணக்கில் காணியை சொத்தை வச்சிருக்கிறேன். சரி, அது வேற பிரச்சனை. அதை உண்டு ஒரு வீடியோ உண்டு அவர் போட்டார், அது இவன் கள்ளன் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசி எங்கே இருக்கிற இடம் ஏறி அவற்றை எம்பியும் இல்லை, அவற்றை எம்பிக்கும் கிடைக்கல, அவரும் இல்லை. ரெண்டாவது அவரை ரெண்டு பேர் அவங்களுக்கு நான் சொன்னான் இல்லை, these are wrong, I don't feel good, விடு சொல்ல ஒருத்தரும் கேட்கல. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இப்படி ஆட்டோ வச்சிருக்கிறபடியே ஒருத்தர் சாவச்சேரியில், அவரும் அதே மாதிரி தான். அவர் ஒட்டி கொண்டு தெரிஞ்சவர், டக்கரோட ஒட்டி கொண்டு தெரிஞ்சவர் வந்து இங்கே ஒட்டைக்கு நான் சொன்னேன் கணக்கெடுக்காவிட்டு தண்டை வரல போயிருமாண்டு. அவர் திரும்ப திரும்ப திரும்ப, நான் ஒரு நாள் கௌசல்யாவோட காருக்குள்ள இருக்கிறேன், கௌசல்யா எடுத்து இவர் பேசுறார். இவரும் இன்னொரு மிட்வைஃப், அந்த மிட்வைஃப் இந்த வீடியோ பார்க்க தானே வேணும், பேர் சொல்லல, சரியில்லை, நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. அவா இவா இவர் சேர்ந்து கான்ஃபரன்ஸ் காலில் கௌசல்யா கிள்ளி விழுவான், aruchuna ஒரு கள்ள நாத்தி இது. எனக்கு இப்போ இந்த அஞ்சு சார் எடுத்து சார் எப்படி இருக்கீங்க சார், aruchuna எப்படி இருக்கீங்க, நான் கௌசல்யா பேசிய பக்கத்தில் கேட்டு கொண்டு எனக்கு பேசினோம் எடுத்து அது 3. அது அப்புறம் இந்த தம்பி ராசா தம்பி ராசான்று அது 4. அப்படியே அதுக்கப்புறம் உங்க வந்து ஐபிசி அப்படி சிலர் வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் காலங்காலமா நாங்கள் மக்களுக்கு சொல்லி கொண்டு வரைக்கல, மக்கள் அப்ப கேட்கல. இல்ல இந்த கம்பி பாரதி உண்டு, கம்பி பாரதி இந்த சில கம்பிகள் ஒன்று ரெண்டு இல்லைடா இவங்க கள்ளரன்னு சொன்னா கேட்கவே மாட்டாங்களே. எனக்கு தானே ஏறி இருந்து அடிப்பாங்க ஃபேஸ்புக்கில், நானும் பிளாக் பண்ணி போட்டி இருக்கிறது. ஒரு கொஞ்சம் காலம் போக அண்ணே நீங்க சொன்னது கொஞ்சம் சரிதான் அண்ணே என்று இன்றைக்கும் ஒரு கோல் ஒன்று வந்தது. ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஒரு டெத் உண்டு. அண்ணன் இன்றைக்கு எங்கண்ட வீட்டை நடந்தா பிறகுதான்னா எனக்கு விளங்குது, நீங்க சொல்றது அண்ணன் நீங்க ஸ்ட்ராங்கா ஆகணும். ஒரு டெத் உண்டு. இதை எப்படி சொல்லுவோம், யோகா செய்து கொண்டிருக்கைக்குள்ள ஒரு ஜங்கான ஒரு ஆள் விழுந்து பிடரி அடிபட விழுந்து ஆளுக்கு சுயநிலை இல்லாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து 6 மணிக்கு.
வரோம் நாங்கள் அதுக்கல அந்த பர்சன் டெத். எனக்கு அடியடின்னு அடிச்சிருக்காங்க. நான் பார்லிமெண்ட்ல மற்ற என்ன வேறு இஷ்யூக்கள் அது இது வந்து எம்பசிக்கு போட்ட கடிதங்களை போட்டு கொண்டிருக்க நேரத்தில் அவங்க அடிச்சதையும் ஆன்சர் பண்ணல நல்லபடியும். இன்றைய தான் திருப்பி நான் காலமை போய் பேங்க்ல நிற்க திரும்ப திரும்ப கோல். அப்போ நான் பார்த்தேன் என்னடா 22க்கு மேலே கோல்கள் இருக்கே என்று போட்டு கோல் எடுத்தால் அண்ணா இவ்வளோ நாளும் கோல் எடுத்தனால நான் சொன்னேன் எனக்கு தெரியுமாடா, நான் நீ கௌசல்யா அங்கே சொல்லியிருந்தாங்க பிரைன் டெத் என்று சொன்னால் சரிதானேடா. இல்லையாண்ணா எங்களுக்கு இப்போ தான் விளங்குது, 6 மணி தான் கொண்டு போனாங்க, 12 மணி தான் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்து சரி அப்போ இப்போ என்ன செய்யறது, நான் வழக்கு போட போறீரோ இல்லையாண்ணா வேண்டாம் ஆள் செத்துட்டேர நீ என்ன யோசனை, இதுக்கு தானடா தலையால அடி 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 அடிச்சு மீனாட்சி மீனாட்சி யாழ்ப்பாணத்துல இருந்து திருப்பி சாவச்சேரியில் பிரச்சனை பட்டு நான் எந்த டாக்டர்ஸுக்கும் எதிராக இல்லையடா. அதப்பெல்லாம் இங்கே கொள்ளுங்க ஒருத்தன் செய்கிற பிள்ளையே எல்லாருமா சேர்த்து சேவ் பண்ண வலிக்கிறாங்க. ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொள்வோம், அது பரவாயில்லை. ஆனால் ஒரு ரெண்டு பேர் செய்யற மனசுக்கு இப்போ நான் கிட்டத்தட்ட மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் சுகாதார அமைச்சில் போய் பெரிய சார் மரடா இருந்தேன். அப்போ நான் போன உடனே அவ ஹா வந்தார், ஹலோ சார் எப்படி இருக்கீங்களா சார்? இன்னும் இல்லை இருக்கிறோம் வா கோவம் வந்து சும்மா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி சும்மா இருக்கீங்களா சார்? ඕ ඉතින් ඔයා ලොක්කනේ දැන් අනේ සර් එහෙම කියන්න එපා සර්, நீங்க இப்ப ලොක්කාන්ටා நீங்க இப்ப பெரிய ஆள் தானே. අනේ සර් එහෙම කියන්න එපා සර්, අපි ඉතින් අපි සාමාන්‍ය විදිය ඒ විදියට තමයි aruchuna ඉන්නේ, aruchuna කවදාවත් වෙනස් වෙන්නේ නෑ සර්. நான் பழைய மாதிரி தான் இருக்கிறேன். நான் வாழ்க்கை நான் என்ன நான் மாற மாட்டேன்டா. நீ எந்த எம்பி இல்லை ஜனாதிபதி போஸ்டே தந்தாலும் நான் மாற மாட்டேன். அது எந்த கேரக்டர். இதே மாதிரி தான் கதைப்பேன், வாண்டு கதைப்பேன், தோளில் கை போட்டு கதைப்பேன். அது என்னுடைய தாய் தந்தை எனக்கு ஒரு ஆளை எப்படி பல நடத்துவது என்று சொல்லி தந்தது. அது வாழ்க்கையில யாராலையுமே மாத்தேறாது. අනේ සර් එහෙම කියන්න එපා සර්, සර්ලා පිස්සු වැඩ කරලානේ මං ඔච්චර මේවා சார் நீங்கள் பிசர்வேல பார்த்து தானே சார் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் சார். අනේ නෑ අනේ අපි ඔයාට ඒ කාලේ මේ උදව් කරන්න හිටියා කියලා. උනක් அந்த டைம் උදව් செய்ய வலிக்குன்னா பட் ඔයා දන්නවනේ ඉතින් ඔය රනිල් ඉන්න කාලේ මුකුත් කරන්න බෑ මල්ලි අපිට. உங்களுக்கு தெரியும் தானே ரணில் இருக்கிற நேரத்தில் ஒன்று சொன்னான். சரி என்ன போய் காய்ச்சி நல்ல வடிவாக காய்ச்சினா சாரோட எங்கள்ட அர்ஜுனா சார் இல்லை வேற ரெண்டு மூணு பேர் ரெண்டு பேரோட சண்டை காய்ச்சினா ஒரு ஆள் என்ன கையை பிடிச்சி குடிக்கொண்டே இருந்துச்சு விடியல. ඔයා වගේ එක්කෙනෙක් මේ රටේ හොයාගන්න බෑ. சரி சார் கையா விடுங்க சார், முன்ன மாதிரி ஒருத்தர் வந்து உலகத்திலேயே கேடு இல்லை. சரி என்ன நாட்டு மக்களை நல்ல சொல் தமிழ் சிங்களம் மட்டும் சொல்லி பிரிக்கணும். நான் சார் அப்படி ஏன் சார் நான் பிரிக்கிறேன்னு சொல்லி அப்படி ரெண்டு பேரோட போய் காய்ச்சினா மூணு நாலு பேர் காய்ச்சி பெரிய சார் மேல டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் வந்து அப்படி வண்டியில தட்டி போட்டு மாச்சுனா ஹலோ சார் எல்லாரும் எனக்கு முதுகுல ஊத்தி நாங்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கீங்க. எனிவே நான் மாற மாட்டேன்ன்றதுதான் வரலாறு. நான் இப்படியே தான் இருப்பேன், நான் மாற மாட்டேன். எனக்கு கவலைக்குரிய விடயம் வேண்டாலும் நான் சும்மா சொல்றேன். இப்ப அந்த தம்பிட்ட எம்பி HMPV இல்லை நுழம்பு வாய்க்குள்ள போயிட்டு அந்த தம்பிட்ட கோல் பண்ணி கேட்டேன், அடே அப்பு நான் என்னடா செய்யணும் உனக்கு, ஏதாவது செய்யலுமா என்னால? நான் இல்லையாண்ணா நாங்கள் பொடி எடுக்கிறோம், எனக்கு தேவையில்லை, முடிஞ்சது செத்து போயிட்டேன். நான் இனிமே விடக்கூடாதுன்னா ஹாஸ்பிட்டலில் திருத்தணும். அதைத்தானேடா சொன்னேன் காலங்காலமா, மன்னார்லையும் போய் உள்ளேக்கு வெளியே அதானடா சொன்னேன். எல்லாரும் பிள்ளையாண்டு இல்லை, அதுல 90% டாக்டர்ஸ் நார்மலா ஒர்க் பண்றாங்க. ஒன்று ரெண்டு பேரை காப்பாற்ற போய் முழு பேரும் பேர் எடுக்கிறாங்க. ஃபேஸ்புக்ல போஸ்டர் போட்டும் பார்த்தேன். அப்படி ஏனடா என்ன அப்படி நினைக்கிறீங்க நீங்கள்? இப்ப என்னடா ஒரு ஃபோன் பண்ணி கதைக்கக்கூடிய ஒரே எம்பி நான் தான்டா. மினிஸ்ட்ரியில போய் உங்களோட விஷயம் கதைச்சு உங்களோட பிரச்சனை புள்ள நடந்துட்டுன்னு சொல்லி கதைக்கக்கூடிய ஒரே ஒரு எம்பி நான் தான். ஏண்டா என்ன ஆஹா நான் ஆக மாட்டேன், கண்டா வேண்ட கதைப்பான. ஹலோ இப்படி இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க? பொறாமை எரிச்சலா இல்ல தாழ்வு மனப்பான ஏண்டாப்பா? உங்களுக்கு பழைய அர்ச்சுனாவை ஞாபகம் இருக்க தெரியாது. நான் அப்படித்தான், என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யுங்க, நியாயமான உதவி என்ன உதவி என்றாலும் நான் செய்கிறேன். ஓகே, ஸோ பிரச்சனைக்கு வருவோம். கள்ள போலியல் என்று இப்படி நான் சொன்ன அந்த கணக்கு போலியல் இப்படியே எண்ணிக்கொண்டே போகலாம். தம்பிராசா எல்லாம் சொன்னா ஐயோ அவருக்கு எத்தனை வயசு, அவர் அந்த வயசுலையும் கோல் பண்ணினோன்னு வினோபா தான் சொன்னது. வினோபான்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார் பிரான்ஸ்ல, இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட். அடி அந்த நான் கோல் பண்ணினோன்னு வந்தடாப்பா வந்து நான் டேய் அவன் கள்ளண்டா ஏண்டா அந்த அளவுக்கு கோல் பண்ணி சொன்னேன். இல்ல அவன் வந்து கதை வெளியில வந்து சொல்லி அவன் சூசைட் பண்ணி செத்துருப்பான் எனக்கு சொன்னவன் மாகாண சபை ஏதோ நாமினேஷன் கேட்டு தான் கிடைக்கும். அப்படி அந்த அப்போ ஜோதிச்சுனா என்கிட்ட கடவுளே என் ஐயோண்டு கொஞ்ச நாள் நீதிபதி பிடிச்சி உள்ளுக்கே போட்டிருந்தார். இப்போ இந்த இப்படியே வெளியே வந்துட்டு திருப்பி போய் கௌசல்யா அந்த படங்களையும் போட்டு அதை போட்டு என்ன பெறீங்க அந்த டிசிசி மீட்டிங்ல நான் வந்து 16,000 ரூபாக்குள்ள தான் நீ எலெக்ஷன். நான் எலெக்ஷனுக்கு ராசா எங்க என்னடா செஞ்சேன் நான் எலெக்ஷன்ல? எங்கேயாவது சுவர்ல எந்த இது ஒட்டி இருந்ததா? எங்கேயாவது ராமநாதன் aruchuna ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எங்கேயாவது இடத்துல ஒட்டி இருந்ததா? எங்கேயாவது இடத்துல துண்டு பிரசனம் அள்ளி அள்ளி கொடுத்து நான் எரிஞ்சு ரோட்டு எல்லாம் வீடுகள் எல்லாம் எரிஞ்சு நான் நாங்கள் எங்கேயாவது ரெண்டு இடத்துல போய் ரெண்டு மார்க்கெட்ல போய் ஒரு கொஞ்சம் பேருக்கு கொடுத்துருப்பேன். அதுக்கு 10,000 ரூபா காணும் அதை அடிக்கிறது. மட்டை அடிச்சு புத்தகம் எல்லாம் அடிச்சிருந்தாங்க, யாரோ அடிச்சாங்க யாரோ கொடுத்தாங்க எனக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை சார். நீ நான் அடிச்சேன்னு ப்ரூவ் பண்ணு. ஒரு புத்தகத்தை நான் அடிச்சேன்னா நான் ஒரு கொடுத்தனான்னு ப்ரூவ் பண்ணு. ஏழு மாட்டா அதை விட்டு போட்டு சும்மா எல்லாம் சரி அதை விடுவோம். அப்படி போலியல் கணக்கு. அந்த போலியலுக்குள்ளதான் ஒரு பாதிரியார் ஒரு ஆள் சாவச்சேரியில பிரச்சனை படைக்க அந்த வீடியோ போட்டோவையும் வேற ஒரு ஆள் போட்டிருந்தா நான் அதை திருப்பி இந்த இதுக்கு பின்னால கடைசியா போடுறேன். சாவச்சேரியில வந்திருந்து நான் திருப்பி ரிப்போர்ட் பண்ண போனேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் தான் எம்எஸ் சொல்லி. அப்ப இந்த ஆள் பாய் வந்து உள்ள இருக்கும். என்னடா கள்ள பாதிரியார் கொண்டு உள்ள விட்டுருக்கானு டேய். அவர் சொன்ன தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்கோ, வெளுத்த போட வெளியே போகுது. அப்பவே எனக்கு வந்து தெரியும் கள்ளன் கிட்ட வந்தவர் அந்த குருசையும் கொண்டு இயேசுவே நாமங்கள் பலிக்கட்டுமா அடி வேண்டுவாய் வெளியே போகுது. இந்த வீடியோ எடுத்து வச்சிருந்தாலும் சரி சரி யாரா இருந்தா போடு ப்ளீஸ். அப்ப வேணா தெரியும் கள்ள பாதிரியார். ஒரு பாதிரியார் ஏண்டாப்பா வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஏறி இருக்கிறாய், நான் வந்து கேட்கல. அப்ப ஜோதிச்சுட்டு போயிட்டேன். திருப்பியும் பாவி இந்த யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனோம்னா வந்தான். வந்து ஒரு ஜீப் ஒன்று வச்சிருக்கிறான். அவன் ஒரு ஜீப் ஒன்று வச்சிருக்கிறான்.
வந்து ஜீப்போ அங்க இங்கே ஓடிச்சு ரெண்டு மூணு டிரைவர் ரெண்டு மூணு பேர் வெள்ளை உடுப்புல இவர் ரங்கி வந்தார். கர்த்தருக்கு தோத்துரம் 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 வந்தார். வந்து இங்க வா, நீ கள்ளன், எனக்கு 100 பேர் தெரியுமா, நான் எப்படி கள்ளன் எனக்கு சொல்லலாது, நீ ஒரு கள்ளன், அவ இந்த பிரச்சனை இல்ல உங்களை நான் அப்படின்னா அவரையும் ஒரு செல்ஃபி ஒன்று வச்சு அந்த வீடியோ அதில் ஜாயின் பண்ணி விடுறேன். அது நான் ஃபேஸ்புக்கில் போட்டேன்னா இப்போ கனவேர் போட்டாங்கல்ல இதுல அந்த வீடியோவை பாருங்க, நான் அது இந்த தெளிவு. அப்போ சொன்னா, டே நீ ஒரு கள்ளன்டா, நீ ஒரு பாதிரியார் இல்லை, என்ன முகத்துல பார்த்து பிடிச்சிட்டேன், இது முயல் பிடிக்கிற நான் இல்லைண்டு. ஆனா பிறகுதான் பார்த்தா பருத்தித்துறையில இவர் போய் காசு வைக்க வலிக்கிட்டு சனம் அடிச்சு போலீஸுக்கு கொடுத்து போன் பண்ணிட்டு விட்டுருக்காங்க. காலத்துக்கு பிறகு இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு ஐபிசி, நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு முழு குட்டும் வெளியால வரும், புட்டோட சேர்ந்து குட்டுக்கள் வெளியால வரும். அப்ப பார்த்துட்டு நான் இருக்கிறேனோ இல்லையோ தெரியாது, நீங்களே டிசைட் பண்ணுங்க. அதே மாதிரி இப்ப வேணுமென்றால் எடுத்து பாருங்க, இந்த தமிழ் எம்பி என்று சொல்லி அதை ஒரு வீடியோ தனியா போடுறோம். காலம் பதில் சொல்லும், அதுக்கு நான் இருக்கிறேனோ இல்லையோ தெரியாது. வடக்கு மாகாண சபை என்னிட தந்தா ஏதாவது செய்வேன், இல்ல மக்கள் விரும்பி அவையிட்ட கொடுக்கணும் கொடுக்கும். ஒரு மக்களோட ஆணை தான் பெருசு. ஒரு பொது மகன் என்ன கட்டிப்பிடிச்சு கண்ணுல இருந்து அழுகி கண் ஒரு அன்னைக்கு ஒரு நாள் கிளிநொச்சி போய் கொண்டு கேட்க சுவிஸ்ல இருந்த பணக்கார அண்ணா ஒரு ஆள், வெரி ரிச், பார்க்கவே தெரியுது, சரியான டீசென்ட், ஒயிட் கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு வெரி கிளீன், பெர்ஃப்யூம் எல்லாம் சூப்பர் வாசம். கண்ணாடிக்க நான் கண்ணாடியை ரக்கினேன், தம்பி ஒருக்கா ராசா கண்ணாடியை ரக்கடாண்ட. இப்போ நான் பயம் வேற என்ன கத்தியால் எடுத்து குத்தி போடுவாங்கன்னு வந்து கண்ணாடியை ரக்க கையை பிடிச்சு கொண்டு அப்படியே கண்ணில் பொல பொலாண்டு ஓடுது. நான் அண்ணாண்டு இப்படி பண்றாங்க, கட்டி பிடிச்ச அந்த அப்பா கட்டி பிடிச்ச மாதிரி இருந்து, ஐயோ தம்பி என்ன வேணுமென்னா செய்யறேன்டா. இல்லை வேணும், அந்த கதைக்கு அட் பண்ண போறேன், என்ன ஒரு கதையை தான் சொல்ல போறேன். இன்றைக்கு ஒரு அப்ப அண்ணா எமோஷனலாக ஆகாதீங்க, நான் என்ன வேணும்னா செய்வேன், நான் சாகும் வரைக்கும் தமிழனுக்கு நல்லதுதான் செய்து சாவேன். நான் ஒன்றுமே, நான் என் பர்சனலாக என் பிள்ளையும் குட்டியையும் கொண்டு பத்திரமா ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்து ஒரு வீடும் கட்டி கொடுத்து ஒரு இடத்துல விட்டுட்டேன்னா நான் தமிழனுக்காண்டி சாவேன், அது 100% சந்தேகம் இல்லை, வெயிட் பண்ணுவேன். அப்படியே அப்போ திருப்பி எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்திருக்கு, வெளிநாட்டில் எல்லாரும் நாங்கள் சந்தோஷமாக சந்தோஷமா சரி அதை விடுங்க, அது பரவாயில்ல. அப்படி நான் டெய்லி பார்க்கணும். வயசு போனாங்கெல்லாம் கையை வேண்டி கொஞ்சம் அந்த அந்த நேரம் வார உணர்வு எந்த தமிழ் இந்த எம்பிக்கும் எந்த பொதுமானும் வேண்டி எந்த நாதாரிக்கும் தமிழ்ல சொல்றேன்டா நாதாரி என்றுவாங்க. 7 மண்டா கொஞ்சம் ஒரு வீடியோ போட சொல்லு, வேண்டாம் காசை கொடுத்து கொஞ்சம் சொல்லுங்க ஒரு 5000 ரூபாய். சனம் கிட்ட வந்து கட்டி பிடிச்சு தம்பி என்று சொல்லி இந்த கையை வேண்டி கையில கொஞ்சம் மடா ராசா. அந்த சந்தோஷம் நீ பெட்டியில ஏறேகளே உனக்கு இருக்கும். அது நீ எத்தனை கோடி வீடு வேணாலும் காட்டிட, நீ சனத்துக்காண்டி ஒன்று செய்யறேன்டா, ஒரு ஏழை மக்கள் வந்து உன்னை கட்டிப்பிடிச்சு கொஞ்சினமெண்டா அந்த சந்தோஷம் எங்கடா டாக்டர் எங்கடா aruchuna சொல்றதுல அந்த சந்தோஷம் எங்க போனாலும் உனக்கு கிடைக்காது. சரி அதை விடுவோம். இன்றைக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது, +41 சுவிட்சர்லாந்து நினைக்கிறேன். எதேச்சையா நான் இன்றைக்கு காலையிலேருந்து கோலில் ஆன்சர் பண்ணி கொண்டே இருக்கேன், திருப்பி எடுத்து காய்ச்சி கொண்டிருக்கிறேன். ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து கதை கோல் மட்டும் சொல்லி சொன்னார், 2 தடவை மாந்தி போட்டேன். இன்றைக்கு வந்தால் இந்த வீடியோ பார்த்து பேசுவரியா கொழும்பு நினைக்க நினைக்கிறேன், நாளை காய்க்கிறேன்.
இதைச்சி அவர் கொண்டு வந்தது, தம்பி ஒரு யூடியூபருக்கு வடிவாத உங்களுக்கு சொல்றேன்டா, சாடமாடையா சொல்றேன்டா, சரி சிவப்புக்கு இந்த சிவப்பு கலர் கொடியல்டா, சரி 10 மில்லியன் அனுப்பினான். என்ன தொழிற்சாலை, உப்பு தொழிற்சாலை போட்டு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி 10 மில்லியன் வேண்டினவ உண்டியலுக்கு இல்லாலையும் ஆக்களுக்கு இல்லாலையும் 10 மில்லியன் அனுப்பினான் ராசா. 10 மில்லியன். அந்த அவை இப்போ கோல ஆன்சர் பண்றாரு இல்ல, அவரோட அந்த சிவப்பு கொடி இந்த எல்லாத்துக்கும் சிவப்பு அடிச்சோன கொடியெல்லாம் கொண்டு திரும்பி நம்ம ஒரு கொஞ்சம் பேர் ரைட் அவதான் நேர சொல்லல சரியில்லை, ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் நினைக்கிறேன். அவேடே நின்ற ஒரு ஆளுக்கு அவைக்கு தான் அனுப்பினா 10 கோடி காசு ஒரு யூடியூபருக்கு ஒரு மனுஷன் அனுப்பியிருக்கு, தம்பி சனத்துக்கு நல்லது செய்ய கொண்டு அவங்கள ஓ கொண்டு வேண்டிக்காங்க. எங்களோட சனத்தை கொண்டே எந்த கங்கையில போட்டு கும்மி எடுத்தாலும் யாழ்ப்பாண தமிழ மாதிரி மக்கள் உலகத்திலேயே ஒருத்தர் ஏமாற மாட்டான்டா. அப்படி 10 கோடியா, 1 கோடி 10 மில்லியனை ஒருத்தன் யூடியூபருக்கு அனுப்புவானா சனத்துக்கு வேலை வாய்ப்பு கூட. நீங்க வந்து இருந்து ஒரு கம்பெனியை போட்டு கொடுக்குற என்னடா இத்தனை பேர் எடுத்து சொல்லுவேன், தம்பி நாங்கள் ஒரு 100 பேர் 150 பேர் சேர்ந்து ஆளுக்கு 10 லட்சம் போட்டா உனக்கு வந்துடும் கம்பெனி ஸ்டாப். நோ, அதெல்லாம் இல்லை, வாங்கோ கம்பெனியை போடுங்க, என்னோட ஐடியாஸ் எனக்கு இருக்கு, நான் அதுக்கு ஃப்ரீயா டைரக்டரா இருக்கிறேன், உங்களோட ஃபினான்ஸ் எல்லாம் பார்த்து அதுக்கு ஒரு ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்க போட்ட காசும் அதுக்குரிய வட்டி வட்டியும் வரக்கூடிய அந்த அளவு லாபம் மட்டுமாவது எடுத்துக்கொண்டு அந்த காசை கொண்டு இன்னொரு இடத்துல கொண்டே கட்டுவான்னா இந்த காசை நான் உங்களை பாதுகாத்து தரேன். சும்மா கொண்டு வந்து போடாங்க. நீங்க எப்படி அங்க உழைச்சி கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது, பட் சும்மா யூடியூபர்ஸுக்கு காசு அனுப்பிட்டு இப்ப என்ன வழக்கு போடட்டுமா, பவர் ஆஃப் அட்டோர்னி தாரதான் அந்த யூடியூபருக்கு எதிராக வழக்கு போட்டாங்க, ஓ போடுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எனக்கு ஃபுல் டீட்டெயிலும் பவர் ஆஃப் அட்டோர்னி தாங்க, நாளைக்கு நீங்கள் நான் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை போயிடும். இப்ப அந்த ஆளுக்கு வழக்கு போடுறதுக்கு டிசைட் பண்ணியிருக்கிறேன். சம்பந்தப்பட்ட ஆளுக்கு வழக்கு போடுறதுக்கு இவ்வளவு செலவாகும், அவ்வளவு. ஏன் யூடியூபர்ஸுக்கு காசு அனுப்புறீங்க? காசு அனுப்பினா நீங்க நக்கிறீங்களா? உங்களோட சகோதரன் தம்பி தங்கச்சி சாப்பிடாம கிடக்கும் ஒருத்தருக்கும் அனுப்பாம ஏண்டாப்பா யூடியூபர்ஸுக்கு அனுப்பி தொலைக்கிறீங்க? யார் ஒருத்தனுக்கு கிளிநொச்சியில வீடு வேண்டிட்டாங்களாம்னு ஒரு பிரச்சனை ஒன்று வருது. ஏன் யூடியூபர்ஸுக்கு அனுப்பி? நான் கேட்டிருக்கேன்டாப்பா, நேர கேட்டிருக்கேன், நீங்க அந்த பிரிண்டரை கொடு, அதை கொடு, இது கூடன்னு சொல்லி. நான் யார்கிட்டயாவது ஹெல்பிங் வீடியோ, ஒரு ஹெல்பிங் வீடியோ ஒன்றும் வேண்டாம். வார நேரத்துல ஒரு 4 வீட்டுல போய் ஒரு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு புத்தக கோப்பியை வேண்டி கொடுத்துட்டு போங்க, 10 வருஷத்துக்கு அதை வச்சு படிக்கட்டும். ஏன் சும்மா யூடியூப்? இப்ப அந்த 10 கோடிக்கு நான் என்னட்டு வழக்கு போடுறது எனக்கு தெரியாது. கௌசல்யா கடிச்சு கேட்டேன் வழக்கு போடுறியாண்டு கேட்க, ஓ வழக்கு போடலாம், பட் அதுக்கு இது சிவில் கேஸ், சிவில் கேஸ்ல போட்டா எக்கச்சக்கமான நாள் போகும், பெரிய பெரிய கவுன்சிலை கூட்டிட்டு வரணும், காசு முடியுமாண்ணா என்ன? நான் என்ன அந்த ஆளையே கனெக்ட் பண்ணி விடுறேன், தயவு செய்து அந்த ஆளுடைய கதை. ஏன் நாங்கள் ஏமாறுறோம்? காலங்காலமா ஏமாறுறோம். இந்த பாதிரியாரும் இதே மாதிரி தான். பாதிரியார் யூடியூப் இந்த சிவ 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 சிவன்னு ஒண்ணு தெரியுமா? அடே சிவபெருமான் தனக்கு வேணுமாண்டா அந்த ரங்கி வந்து கெட்டவனுக்கு கெட்டது செய்யும், நல்லவனுக்கு நல்லது செய்யும். நான் 7ஆம் ஆண்டுல தீட்சை கட்டினான். நான் நல்லூர்ல கொண்டே நல்லூர் ரக்கி சாமி ரக்கி பள்ளிக்குள்ள கொண்டே வைக்கும் வரைக்கும் அந்த கடைசி சாமரம் வீசுறேன்னு நின்று பார்த்து போட்டு தான் போறோம். அந்த கையிலையும் நூல் தாண்டாப்பா இருக்கு. நானும் இந்து தான். ஏ நீ சும்மா காவி உடையை போட்டுக்கொண்டு கம்பி வாரதியோ அல்லது வந்து அதுண்ட அடுத்த கம்பியோ எந்த ஆணி வேணுமென்றாலும் போய் போடு வழக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் ஆன்மீகம் என்றது ஒரு துறவரம். இந்த அடிப்படையை தெரியாம யூடியூப்ல வந்து வீடியோ போட்டு கொண்டிருக்காய் ஆன்மீகவாதி என்று. நான் ஆன்மீகவாதி என்று வந்து பேஸ்புக்ல கொமெண்டாடா போட்டு கொண்டிருக்கேன். கம்பி எந்த கம்பிக்கு அப்புறம் தான் கம்பி வாரதி வரியா அடிச்சு போடு வீடியோ, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் இந்த ஆன்மீகவாதிகள் தான் அறவாசி. ஒவ்வொரு கோயிலையும் எடுத்துப்பார், அங்க நெத்தியில பட்டையெல்லாம் அடிச்சுட்டு கையில இதுல எல்லாம் பூசுவாங்க. ஒருத்தன் நிப்பான், அவன் தான் ஊர்ல இருக்கிற முழு பொம்பளை கள்ளனா இருப்பான், எந்த டவுட்டும் இல்லை. ஒரு பாதிரியார் யாரோ நினைக்கிறாங்க, கலர் யாரோ நினைக்கிறாங்க. ஒரு பாதிரியார், அடே நான் சொல்றேன் சரி, இந்து மதத்தை இழிவுபடுத்துறேன் இப்ப தொடங்குவீங்க. சாரி ரைட், இங்க பார் பாதிரியாருக்கும் போட்டிருக்கான் கள்ளன். நான் எடுத்த வீடியோ போடையில போட்டிருந்தா அந்த நேரம் சொல்லியிருப்பாங்க இவன் கிறிஸ்டியன்ஸுக்கு எதிரானவன் சொல்லியிருப்பியா. சொல்லி என்ன நடந்திருக்கும்? இவன் கிறிஸ்டியன்ஸுக்கு எதிரானவன், ஒரு பாதிரியார் அவமதிச்சுட்டான், இவன் என்ன எம்பியா இருக்கிறேன்னு தொடங்கியிருப்பாங்க போர்க்கோதி. எடுத்த வீடியோ 10 ரூபா வச்சுன்னா இன்றைக்காவது சிங்கம் மாட்டும், சிங்கம் மாட்டுற நேரம் இந்த வீடியோ பின்னுக்கு போறேன்னு போடலாம். அதே மாதிரி தான் இந்த கம்பவாரதி. இது மட்டும் இல்ல, கன்னடங்கள்ல நீதிமன்றங்கள்ல வழக்கில் நடக்குது, நான் அதை விவரிக்க விரும்பல. யாழ்ப்பாணது இவன் ஓய் வேண்டாமே, யாழ்ப்பாணத்தை ஸ்ரீலங்கா விவரிச்சாதான்டா வழக்கு போடுவியல். இந்த ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கஜி என்று ஒரு ஆள் தெரிஞ்சால் எங்கடா இப்ப? அதுக்கப்புறம் ஈஷா ஆண்ட ஒன்றை கட்டி கொண்டு திரிறாங்க, அம்மா பாபா ஆண்ட ஒன்று திரிஞ்சாங்க, சாய்பாபா ஆண்டு திரிஞ்சாங்க. அடே இவங்க எல்லாம் மனுஷரடாப்பா, மனுஷர் கடவுள் ஆக இயலாது. நான் கடவுள் ஆகலுமா? எனக்கு பந்தா பாசம் ஆசை துறவரம் ஒன்றும் இல்லையென்றா நான் முனிவரா போய் சாவோம். அதே மாதிரிதான் இந்த பாதிரியான் புத்த விக்கிர நினைக்கிறீங்க. நான் எல்லா மதத்திலேருந்து இழுத்து அடிக்கிறேன். புத்த விக்கிர நினைக்கிறீங்க. ஒரு கள்ளன் சமூகத்தில இருந்து பாதுகாப்புக்குறது ஆன்மீகத்துக்குள்ளாலையும் மதங்களுக்குள்ளாலையும். ஏன் ஒரு நீதிமன்ற நீதிபதி போய் ஆன்மீகவாதி மாதிரி பொட்டெல்லாம் வச்சு கொண்டு திரியிற இல்லை? ஏன்னா அவருக்கு பாதுகாப்பு இருக்கு. அந்த பாதுகாப்பு இருக்கிறபடியே அவர் சமூகத்துல கள்ள பேர் எடுக்க தேவையில்லை. ஆனா இவனுங்களுக்கு நீங்க கொடுக்கிற பாதுகாப்பு ஆன்மீகவாதி கம்பி வாரதி, கம்பி வாரதி என்ன சொன்னாலும் சரி, உள்ள திருக்குறளையும் திருமந்திரத்தையும் திருவோதையும் எல்லாத்தையும் ஓதினா அவன் நல்லா ஆயிடுவானா? இல்ல தெரியாம கேட்கிறேன் நான். அப்ப நான் இவ்வளவு கூடாத செய்தெல்லாம் செய்து போட்டு இப்ப நான் போய் இந்த திருமுறை அந்த இது இந்த இது எல்லாம் செய்து கொண்டிருந்தா நான் நல்லவனாயிடுவேன். நல்லூர்ல நிப்பாங்களடாப்பா, போய் பேர் சிவப்பு கொடியை காட்டி கொண்டு உள்ள அசல் காவாலி அவ்வளோ அண்டு மட்டும் இடுப்புல சிவப்பு துணி காட்டி கொண்டு நிற்கும். ஓமோ இல்லையோ?
ரியாலிட்டி இதுதான். விரும்பினா ஏற்றுக்கொள்ளு, விரும்பாட்டி ஓட் போடாம போ, ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் என்ன பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவா விளங்கிக் கொள்ளணும், ஆர் கள்ளன் யார் இல்லை என்று. இந்த பாதிரியாட்ட வீடியோ எடுத்து நான் போடையில, எனக்கு தெரியும் போட்டா இவங்க திடீரென்று சொல்லுவாங்க இந்த இந்துவா இருந்தோண்டு கிறிஸ்டியன் அவமதிச்சுட்டாருன்ட்டு. நான் போடையில, இப்ப போட்டிருக்கேன். காணும் தானே உங்களுக்கு? நான் ஃபேஸ்புக்கில் போடணும், இப்ப எல்லாரும் போட்டிருக்கேன். அந்த இதுக்கு பின்னாலையும் போடுறேன், நான் ஒரிஜினல் வீடியோ போடுறேன்னு பாருங்க. காணுமா? ரைட். இதே கம்பி வாரதி, கம்பாத வாரதி, எல்லா வாரதியும் ஒரு நாளைக்கு லைன்ல வாரதியா நிற்கும். அப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு விளங்கும், நான் இருக்கிறேனோ தெரியாது. நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
யாழ் நெல்லியடி பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தியையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரையும் பயன்படுத்தி நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மத போதகர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் நெல்லியடி நகரின் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த போது நிதி கொடுக்க மறுத்தவர்களை அனுரவின் ஒளிப்படத்தையும் காட்டி அச்சுறுத்தியுள்ளனர். இதன்போது வர்த்தகர்களுக்கும் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டோருக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கு கூடிய வர்த்தகர்கள் குறித்த நபர்களை மடக்கி பிடித்து விசாரணை மேற்கொண்டு நெல்லியடி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் குறித்த நபர்களை கடுமையாக எச்சரிக்கை செய்த பின் விடுவித்துள்ளனர். நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட மத போதகர் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்தியுள்ளதுடன் சிறுவர்களை பராமரிப்பதற்காகவே இந்த நிதி பயன்படுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். குறித்த மத போதகர் கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பிரசார மேடைகளில் ஆசி உரை கூறி தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆதரவு கோரி வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அண்ணா, இப்ப எலிக்காய்ச்சல் சொல்லலையோ நீங்கள்? அதை சொல்லுங்க.
No, no, no. Only thing is you are the, no, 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 no. உங்களுடைய பேர் என்ன? No, no, இப்படி ஏமாத்த தேவையில்லை. இப்படி என்ன, I like your Christianity, but people like you are, what you are doing is, no, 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 no. No, you are the person came to Chavakachcheri made, no, no, not at all. You came to, no, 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 you are the person made a big fuss. No, no, no. நீங்க ஹியூமன் ரைட்ஸ் ஒன்றும் இல்லை. நீங்க உங்களோட ஃபாதர் வேலையை மட்டும் செய்யுங்க, மிச்ச வேலையை நாங்க பார்த்துக்கொள்றோம்.